Hi friends, welcome back to my channel Ammayi Arogya Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குழம்பு recipe தான் பார்க்க போகிறோங்க. எப்பயுமே ஒரே மாதிரி உப்பு பருப்பு, சாம்பார், அரைச்ச குழம்பு அப்படின்னு எப்பவுமே ரொட்டீனாக ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்குமே போர் அடிக்கும். ஃபுட்டுனாவே கொஞ்சம் வெறுப்பாயிடும். இந்த மாதிரி அது இல்லாமல் நீங்கள் லாங் ப்ராசஸ் செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு கஷ்டமாகவும் இருக்கும். ஒரு குயிக்கான ஈஸியான மோர் குழம்பு recipe தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்களவு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. தேவையான அளவுக்கு தேங்காய் துருவி இருக்குது, நாலு பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்தாச்சு. இது மட்டும்தாங்க இதுக்கு தேவை. வாங்க இதுக்கு தேவையான மோரையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் நேற்று வச்சுருந்த மோரில் மீதியான மோரையும் இன்றைக்கி இருக்கிற ஃப்ரெஷ்ஷான தயிர்லையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடித்து ஒரு குண்டால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மோர் எடுத்துட்டால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு கலந்துக்கிறதுக்கு தேவையான ஐட்டத்தை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஜீரகம், மிளகு, பூண்டு, தேங்காய், பருப்பு இந்த நாலு ஐட்டத்தையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் அதிகமாக சேர்த்தும் போது குழம்பு ஜாஸ்தி ஆகும். அதனால் தேங்காயும் பருப்பும் வந்து எப்பவுமே அளவாக போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக விட வேண்டாம், அளவாக இதை அரைக்கிற அளவுக்கு விட்டு அரைச்சிக்கலாம். இதெல்லாம் அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மோரில் வந்து கலக்க போகிறோம். இப்போ அரைக்க தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டாச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைக்க அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரன்னு தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக நம்ம அரைச்சிடக்கூடாது, ரொம்ப தரு தருன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதலையே அடித்து வச்சிருக்கிற மோரில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து அது கட்டி இல்லாமல் நல்லா மோரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கரண்டி விட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா மணமாக இருக்கும். அப்போ உடனேவே அந்த மோர் பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி ஊற்றுனதுமே அந்த மோர் நல்லா மணமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகா, மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கலரி விட்டுட்டு ரொம்ப ஈஸியாக குயிக்காக சீக்கிரமாக செய்கிற ரெசிபி தான். அதனால் இது கலர்னா மட்டும் போதுமானது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டு இதுலேயே கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். கடலெண்ணெய் வந்து வெங்காயம் வணங்குற அளவுக்கு விட்டால் போதும். தேவையான அளவுக்கு இருந்தாவே போதுமானது, அதிகமாக விடணுங்கிறது இல்லை. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சாச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா அதுவே போதுமானதாக தான் இருக்கும். இதையும் போட்டுட்டு இதுக்குள்ளேயே வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு வரமிளகாய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
எனக்கு நாலு மிளகாவே, இது நல்லா காரமான மிளகா, அதனால் நாலு மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டாச்சு. அடுத்து இது கருவேப்பிலை ரொம்ப டீப் ஃப்ரை ஆகணுங்கிறது இல்லை, லைட்டாக வணக்கி விட்டுட்டு இதுக்குள்ளேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. மோருக்குள்ளே வந்து கடித்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு வெங்காயம் நீங்கள் எவ்வளோ போட்டிங்கன்னாலும் வெங்காயம் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய கூட போட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே வணங்கியாச்சு. வணங்கினதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்கிற மோரை வந்து இதில் ஊற்றிக்கிறோம். இது வந்து நல்லா கொதிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நல்லா மோரை ஊற்றி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே நோர் என் மோர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா நுர கட்டி மேலே வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா புசு புசுன்னு மேலே வரும். லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப கொதிச்சுதுன்னா அது திரி திரி ஆயிரும் தயிர் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது நல்லா நுர கட்டி இப்படி மேலே புசு புசுன்னு வர்றப்ப இது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதோட மணம் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்குனதுக்கப்புறமா மல்லித்தழை போட்டு இறக்குனா போதுமானதாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.